Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான காலை வணக்கம். நண்பர்களே, எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? நாங்கள் நலமா இருக்கோம் நண்பர்களே. உங்கள் நலனை தாராளமாக கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்க. இன்றைய தினம் வியாழக்கிழமை ராசி பலன்கள் நம்ம பார்க்கலாம். நம்ம ராசிக்கு என்னென்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கு, இன்றைய தினம் என்னென்ன நாம் செய்யலாம், என்னென்ன செய்யாமல் தவிர்த்தால் நலம் என அனைத்து விஷயங்களையும் இந்த வீடியோ நம்ம அனலைஸ் பண்ணலாம் நண்பர்களே. மறக்காம இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்க அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க. இன்றைய தினம் யாரெல்லாம் பிறந்த நாள் கொண்டாடுகிறீர்களோ உங்கள் அனைவருக்கும் எனது இனிய உளமார்ந்த பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள். திருமண நாள் போன்ற சுபகாரிய தினமாக கொண்டாடுபவர்களுக்கும் எனது வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். மனதளவில் கூட யாருக்கும் துன்பம் நினைக்காமல் உழைப்பை மட்டுமே நம்பி வாழும் அனைத்து நல்ல உள்ளங்களும் வாழ்வில் சிறப்புற்று விளங்கி இறைவனுடைய பரிபூர்ண அருளை பெற இறைவனை தினம் பிரார்த்தித்துக் கொள்கிறேன். இன்றைய தினத்துக்கான ராசி பலன்களுக்கு போகலாம் வாங்க. இன்றைய தினம் 22 செப்டம்பர் 2022ங்க, வியாழக்கிழமை. தமிழ் வருடத்துல சுபகிருது வருடம் புரட்டாசி மாதம் 5ஆம் நாள். இன்றைய தினம் சன்னியஸ்த மகாலய தினங்க. மாலையபட்சத்துல குடும்பத்துல யாராவது சன்னியாசம் எடுத்திருந்தாங்க அப்படின்னா, சன்னியாசம் எடுத்துட்டு போயிட்டு இறந்துருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்காக திதி கொடுக்கறதுக்கு உகந்த நாள் இன்றைய தினம். இன்றைய தினத்திற்கான நமது துலாம் ராசி அன்பர்களின் கிரக நிலைகள் எப்படி இருக்குன்னு பார்க்கும் பொழுது, ராசிக்கு 10ஆம் இடத்தில் சந்திர பகவான் இருக்கிறார். மேலும் அவர் குருவால் பார்க்கப்படுகிறாருங்க. ராசி அதிபதியான சுக்கிர பகவான் 11ஆம் இடத்தில் புதன் பகவானுடன் சேர்க்கை பெற்றுள்ள ஒரு அற்புதமான கிரக அமைப்பு இன்றைய தினம் காணப்படுதுங்க. இத்தகைய சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் நல்ல ஒரு அடித்தளமாக இருக்கும். அது எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா, ஒளிமயமான ஒரு பிரைட்டான ஃபியூச்சருக்கு இன்னைக்கு ஒரு பேஸான ஒரு நாளாக இன்றைக்கு அமைய வாய்ப்புகள் இருக்குங்க. எனவே சிறப்பான எதிர்காலத்திற்கு இன்றைய தினம் ஒரு அடித்தளமாக இன்றைய தினம் அமைவதால் இன்றைய தினம் கண்டிப்பாக உங்களுக்கு அதிகமான நல்ல நன்மைகள் காத்திருக்கு. இன்றைய தினம் தொழில் புரிபவர்களுக்கு மிகச்சிறந்த யோகம் இருக்குங்க. தொழில் புரியும் வியாபாரிகளுக்கு இன்றைய தினம் மிகச்சிறந்த தன லாபங்கள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. மேலும் தொழிலில் நல்ல முன்னேற்றத்தையும் நீங்கள் இன்றைய தினம் எடுத்துக்கொள்ள முடியும். எனவே அதுவும் இன்றைய தினம் உங்களுக்கு மகிழ்ச்சி தரக்கூடியதாக அமையுங்க. உங்க வியாபாரத்தில் இருக்கக்கூடிய விரோதமான சூழ்நிலைகள் எல்லாம் விலகி ஒற்றுமை அதிகரிக்கக்கூடிய வகையில் வியாபாரத்தில் தேவையான ஆதரவும் உதவிகளும் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான தினமா இன்னைக்கு அமையப்படுதுங்க. குடும்ப வருமானத்தை உயர்த்துவதற்காக நீங்கள் இன்றைய தினம் புதிதாக முயற்சிகள் எடுக்கக்கூடிய ஒரு நாளாக அமையும். இன்றைய தினம் உங்களுக்கு மிகச்சிறந்த வகையில் திருமண பேச்சுவார்த்தைகள் வெற்றிகரமாக நடக்குங்க. எனவே எந்த விதமான சுபகாரிய பேச்சுவார்த்தைகளையும் தயங்காமல் மேற்கொள்ளுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல நன்மைகள் காத்திருக்கு. விரைவிலேயே உங்களது இல்லத்தில் சுபகாரியம் நடக்குங்க. நீங்கள் ஏதாவது ஒரு மகிழ்ச்சியாக சுபகாரியங்களில் குடும்ப உறுப்பினர்களுடன் கலந்து கொள்ளக்கூடிய ஒரு யோகம் இன்றைய தினம் இருக்குங்க. இன்றைய தினம் பண வரவுகள் தாராளமாக இருக்கக்கூடிய ஒரு யோகமான சூழ்நிலை உங்களுக்கு இருக்கு. இன்றைய தினம் அதீதமான உங்களது தன்னம்பிக்கை மற்றும் உங்களுடைய வேலை அட்டவணையை நீங்கள் பயன்படுத்தி இன்றைய தினம் வேலை பார்ப்பது அதிகமான ஓய்வு நேரத்தை உங்களுக்கு ஏற்படுத்தி தருவதற்கு உதவிகரமாக இருக்குங்க.
இன்றைய தினம் பழைய நோய்கள் காரணமாக உங்களுக்கு சின்ன சின்ன தொந்தரவுகள் வரலாம். எனவே அதன் காரணமாக நீங்கள் கொஞ்சம் மருத்துவ செலவுகள் செய்ய வேண்டியிருக்கலாங்க. ஆனாலும் பண வரவுகள் அதிகரிப்பதால் கண்டிப்பாக உங்களுக்கு பணத்தட்டுப்பாடு ஏற்படாது. இன்றைய தினம் பண வரவுகள் அதிகரிப்பதன் காரணமாக நீங்க சேவிங்ஸ்ல கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட் காட்டுறது நல்லதுங்க. உங்களுக்கு பிடித்தமான ஏதோ ஒரு எஃப்டியோ இல்லை ஏதோ ஒரு கோல்டு இன்வெஸ்ட்மெண்ட்டோ இல்லை லேண்ட் இன்வெஸ்ட்மெண்ட்டோ ஏதோ ஒன்று உங்களுக்கு பிடித்தமான வகையில் நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறது இன்றைய தினம் உங்களது எதிர்காலத்திற்கு மிகச்சிறந்த நல்ல பலன்களை தருவதாக அமையுங்க. இன்றைய நாளுடைய பிற்பகுதியில் ஒரு நல்ல செய்தி, எதிர்பாராத ஒரு நல்ல செய்தி கண்டிப்பாக வரும். அதன் மூலமாக உங்களுக்கும் உங்களது குடும்ப உறுப்பினர்களுக்கும் நல்ல ஒரு உற்சாகம் கிடைக்கக்கூடிய ஒரு யோகம் இருக்குங்க. இன்றைய தினம் உங்களது மனம் கவர்ந்த காதலருடனான காதல் வாழ்க்கையில் உங்களது இதய துடிப்பும் உங்களது மனம் கவர்ந்த காதலரின் இதய துடிப்பும் ஒன்றாக இணைந்து தாளம் போடக்கூடிய வகையில் ரொமான்ஸ் உணர்வுகள் அதிகரித்து காணப்படக்கூடிய ஒரு அதிகமான உற்சாகம் கிடைக்கும் ஒரு புத்துணர்வான நாளாக இன்றைய தினம் அமையுதுங்க. குடும்ப உறுப்பினர்களிடையே சண்டை சச்சரவுகள் நீங்கி குடும்பம் அமைதி பெறும். பொருளாதாரம் மிகச்சிறந்த வகையில் முன்னேற்றம் அடையக்கூடிய ஒரு அற்புதமான காலம் இது. மேலும் கலை மற்றும் நாடகத்துடன் தொடர்புடையவர்களுக்கு இன்றைய தினம் உங்களது கிரியேட்டிவான சிந்தனைகள் கண்டிப்பாக அதிகரிக்கும். கற்பனையை அடிப்படையாக கொண்ட துறையில் இருக்கிறவங்க இன்றைய தினம் உங்களுக்கு பெஸ்டான ஒரு நல்ல ஒரு சூழ்நிலை அமையுங்க. இன்றைய தினம் கிரியேட்டிவான உங்களது கற்பனைக்கு மிகச்சிறந்த ஒரு தீனி போடக்கூடிய வகையில் உங்களுக்கு சிந்தனைகள் வளம் பெருகும். எனவே இன்றைய தினம் உங்களுக்கு அதன் மூலமாக மதிப்பு, மரியாதை மற்றும் நல்ல புதிய வாய்ப்புகள் கண்டிப்பாக உருவாகுங்க. எனவே கிரியேட்டிவ் சம்பந்தமான ஃபீல்டில் யாரெல்லாம் இருக்கீங்களோ கண்டிப்பாக இன்றைய தினம் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு யோகம் காத்திருக்கு, அதை பயன்படுத்திக்கோங்க. இன்றைய தினம் உங்களது வாழ்க்கை துணையுடன் உங்களுக்கு நெடுநாட்களுக்கு பிறகு இதமான அணைப்பை பெறக்கூடிய ஒரு யோகம் இருக்கு. குடும்பம் அமைதி மற்றும் ஒற்றுமையுடன் சந்தோஷமாக இருக்க அது உறுதுணையாக இருக்குங்க. இன்றைய தினம் குடும்பத்துடன் ஏதாவது சுபகாரியங்களில் கலந்து கொள்ளக்கூடிய யோகம் இருக்குங்க. இன்றைய தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா நீங்க என்ன கலர் யூஸ் பண்ணலாம் அப்படின்ட்டு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது Thulam Today rasi palan சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்பவே நமது Thulam Today rasi palan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே இந்த பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி விட்டீங்கன்னா தினசரி rasi palangal உங்களுக்கு மொபைல் தேடி நோட்டிஃபிகேஷன் மூலமாக வந்துகிட்டே இருக்கும். ஸோ நமது எல்லா வீடியோவையும் தினசரி நீங்கள் முன்கூட்டியே பார்க்கறதுக்கு அது ஏதுவாக அமையுங்க. எங்களுக்கு மாபெரும் சப்போர்ட்டாக இருக்கும். ஏற்கனவே மாபெரும் சப்போர்ட் கொடுத்துட்டு இருக்கீங்க. உங்க அனைவருக்கும் எனது மனமார்ந்த நன்றி. தொடர்ந்து ஆதரவு கொடுங்கள் நண்பர்களே. இன்றைய தினம் உத்தியோகத்துல அலுவலகத்துல பணிபுரிகிறவங்களுக்கு தேவையான ஆதரவுகள் உங்களது சக ஊழியர்கள் மூலமாகவும் உயர் அதிகாரிகள் மூலமாகவும் கிடைக்க வாய்ப்புகள் இருக்கு. எனவே அலுவலக பணிகள் மிக மிக சிறப்பாக இருக்குங்க. அலுவலகத்தில் இருக்கக்கூடிய சண்டை சச்சரவுகள், விரோதமான போக்குகள் எல்லாம் நீங்கக்கூடிய ஒரு யோகம் இன்னைக்கு இருக்கு. இன்றைய தினத்தை இன்னும் சிறப்பானதாக மாற்ற நீங்க பயன்படுத்த வேண்டிய அதிர்ஷ்ட எண், லக்கி நம்பர் என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்பர் 4, 4ஆம் நம்பர் இன்னைக்கு உங்களுக்கு லக்கியஸ்ட் நம்பர் அமையுங்க. இன்றைய தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா இன்னைக்கு நீங்கள் அணிய வேண்டிய அல்லது பயன்படுத்த வேண்டிய அதிர்ஷ்ட நிறம் கிரே கலர் இன்னைக்கு யூஸ் பண்ணலாங்க. கிரே கலர் இன்னைக்கு உங்களுக்கு லக்கியஸ்ட் கலர் அமையும். நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது இன்றைய தினம் யாரெல்லாம் சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களாக இருக்கீங்களோ இன்னைக்கு வெளியூர் பயணங்கள் மூலமாக உங்க நல்ல ஆதாயமான சூழ்நிலைகள் உங்களுக்கு ஏற்படுங்க. எனவே பயணங்களை இன்றைய தினம் தவிர்க்க வேண்டாம். சில ஆடம்பரமான பொருட்களை வாங்கி சேர்க்கணுங்கிற மாதிரி எண்ணங்கள் இன்றைய தினம் அதிகரித்து காணப்படக்கூடிய சூழ்நிலை உங்களுக்கு இருக்கு.
இன்றைய தினம் சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இந்த வீடு, மனை, நிலம் தொடர்பான விஷயங்களில் நீங்கள் ஈடுபடுவது உங்களுக்கு நல்ல லாபகரமான சூழ்நிலை அமைத்து தருங்க. மேலும் இன்றைய தினம் உங்களுக்கு வியாபாரத்தில் முதலீடுகள் செய்வதற்கான ஆர்வம் அதிகரித்து காணப்படும். புதிய முதலீடுகளை செய்வீர்கள். இன்றைய தினம் விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இழுபறியா இருந்த பிரச்சனைகளுக்கு இன்னைக்கு நல்ல தீர்வு கிடைக்கக்கூடிய ஒரு யோகமான தினம் இன்னைக்கு அமைப்பெறுதுங்க. மேலும் இன்றைய தினம் உங்களுக்கு உயர் அதிகாரிகளின் ஆதரவு உண்டு. எனவே அலுவலகத்தில் செல்வாக்கு பெருகும். எனவே அதிகமான உற்சாகம் மற்றும் ஊக்கம் கிடைக்கக்கூடிய ஒரு மகிழ்ச்சியான தினமா இன்னைக்கு உங்களுக்கு அமைப்பெறுதுங்க. நன்றி நண்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் நம்புறேன். ஸோ எல்லாருமே லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விடுங்க. இந்த வீடியோக்கு 1 மில்லியன் லைக்காக வரணும்னு நான் எதிர்பார்க்குறேன். உங்களுக்கு சப்போர்ட் இல்லாமல் கண்டிப்பாக முடியாது. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விடுங்க. உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. மேலும் உங்களது பொன்னான கருத்துக்கள் ரொம்ப முக்கியம். அதை கமெண்ட் செக்ஷனில் நீங்கள் தாராளமாக தெரிவிக்கலாம். மேலும் இன்றைய தினம் நமது Thulam Today rasi palan சேனலுடைய நோட்டிஃபிகேஷன்கள் உங்களுக்கு தினசரி வருதான்றதை நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் தாராளமாக சொல்லுங்க. புதியவர்கள் இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தினீங்கன்னா உடனடியாக நோட்டிஃபிகேஷன்களை தினசரி நீங்கள் பெற முடியுங்க. மீண்டும் நாளை தினம் வெள்ளிக்கிழமை rasi palangal உங்களுக்கு எப்படி அமைதுங்கிற விஷயத்தோட நாளை தின வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.